தமிழக ஆளுநர் வந்து தமிழ்நாடு வந்து மற்ற ஸ்டேட்டை ஒப்பிடும்போது அடக்குமுறையா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், இல்ல கலாச்சாரங்களா இருக்கட்டும், மற்ற எல்லாத்துலயும் வந்து தமிழ்நாடு ரொம்ப மோசமான ஒரு நிலைமையில இருக்குன்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு.
தமிழக ஆளுநர் சொல்லியிருக்காரு.
தமிழக ஆளுநர் வந்து சொல்லியிருக்காரு.
அதுக்கு நம்ம முதலமைச்சர் MK Stalin வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. அவர் கூட சண்டை போட்டுனுக்கிறாரு. ஆமாம், நியாயமான கேள்வி தானே. அப்படி கேட்குறாருன்னா தமிழ்நாட்டு ஆளுநராக இருந்துக்கிட்டு அந்த மாதிரி நம்மளே அந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல. கரெக்டு தான்,
தமிழக ஆளுநர் சொல்றது சரின்னு நினைக்கிறீங்களா? நம்ம இதுல அடக்குமுறையெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தவறு. அடக்குமுறை நம்ம கிட்ட இல்லாமல் இருக்குன்றது எப்படி அவர் சொல்லுவார்? அடக்குமுறை இருக்குல்ல. இப்போ நைட்டு 10 மணிக்கு மேலே எந்த கடையும் இருக்கக்கூடாதுன்றது அரசாங்க உத்தரவு தானே. அப்படி எந்த கடைனா 10 மணிக்கு மேலே திறந்து வச்சிருக்காங்களா? எல்லாமே மூடி தான். அடக்குமுறை நம்ம கிட்ட இருக்க தானே செய்யுது. இல்லைன்னு எப்படி அவர் சொல்லுவார்?
அவர் வந்து குறிப்பிட்டு தலித் சமூகத்து மேல அடக்குமுறை இருக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? குறிப்பிட்டு ஒரு சமூகத்தை குறிச்சு அவர் சொல்றாரு, இந்த சமூகத்து மேல தமிழ்நாட்டுல வந்து அதிகப்படியான அடக்குமுறைகள் நடக்குதுன்றா சொல்லியிருக்காரு.
அப்படின்லாம் இல்லையா? வெளியூர்காரவங்களாம் இங்கே வந்து நம்ம இதில் வந்து இது பண்ணலையா? அப்போ அந்த மாதிரிலாம் இல்லை, அவர் பேசுறது தவறு தான்.
அவர் வந்து ஆளுநர் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் வைக்கிறது வந்து நம்மளோட தமிழ்நாட்டுக்கு வந்து அவர் எந்த விதமான திட்டங்களையும் செய்ய விடாமையும் ஒரு வச்சிருக்காரு. அது அவருக்கும் சனாதனத்தை வந்து இங்க வந்து திணிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா?
இந்த கேள்விலாம் யார் கேட்கணும்னா நம்ம தமிழ்நாடு சிஎம் முதலமைச்சர் தான் கேட்கணும். அவர்கிட்ட கேட்டுன்னு தான் இருக்காரு. இன்னும் கொஞ்சம் வலுவாக கேட்கணும்னு கேட்டுக்கிறேன்.
நீங்க ஒரு பப்ளிக்கா நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆளுநர் பேசுறது சரியா தவறா?
இது தவறு, பேசக்கூடாது.
எந்த அரசியலும் அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது.
ஆளுநர் இல்லையா?
எல்லாத்தையும் கேட்டு எல்லாருமே அரசியல் வந்து பொதுவாக இருக்கணும். எல்லா கருத்தும் வந்து பொதுவாக இருக்கும். யார் மனசும் புண்படுத்தக்கூடாது. என்ன ரியாலிட்டி உண்மையை சொல்லிட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது.
இப்போ ஆளுநர் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வைக்கிறார் இல்லையா? இது மாதிரி நீங்க ஏதாவது நம்ம நாட்டுல இருக்குன்ற மாதிரி ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இல்ல அவர் உண்மையதான் சொல்றாரு அப்படின்ற மாதிரி ஏதாவது?
பொய்யான கருத்து எதுவும் சொல்லக்கூடாது.
பொய் தான்.
எந்த அரசியல்வாதியும் உண்மையை சொல்லிட்டா யாருக்குமே பிரச்சனை கிடையாது. தப்பு தெரியாமல் வர தப்பை வந்து சொல்லி இது மாதிரி தப்பு இருக்குது, அதை திருத்திங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை செய்யலாம். தப்பு வந்து ஒரு தடவை தான். அந்த தப்பு யார் மகையும் காயப்படுத்தாமல் இருந்தால் அது பிரச்சனையே இருக்காது. ஆனால் காயப்படுத்துகிற மாதிரி இருந்தால் அது ப்ராப்ளம்.
அவர் வந்து சனாதனத்தை வந்து அதிகமா இந்தியா நம்ம தமிழ்நாட்டுல திணிக்கிறாருன்ற மாதிரி ஒரு கருத்து இருக்கு இல்லையா? அதை வந்து நீங்க உறுதியா நம்புறீங்களா? ஏன்னா அவர் பண்ற ஒவ்வொரு விஷயங்களும் அப்படிதான் இருக்கு. அவர் திருவள்ளுவருக்கு காவி அணிவிச்சதுல இருந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடக்கூடாது, பாதியை நிப்பாட்டினது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கு.
மனம் புண்பட்டால் அது தப்பு தானே. யார் மனசும் புண்படாமல் இருந்தால் அது பிரச்சனை கிடையாது. யாரும் அது தப்புன்னு சொல்லி எடுத்துக்கினாங்கன்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் மருத்துவ மனசு புண்படுது இல்லையா, அப்போ அது தப்பு தானே.